வணக்கம். அதிகாரம் அறுபத்தி ஐந்து, சொல்வன்மை, குறள் எண் அறுநூற்றி நாற்பத்தி ஏழு. சொல்வல்லன் சோர்விலன் அஞ்சானவனை இகல்வெல்லல் யார்க்கும் அரிது. இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். சொல் வல்லன் அப்படின்னா தான் கருதியவற்றை தெளிவாக சொல்பவன், சொல்லில் வல்லவன். சோர்விலன் சோர்வறியாதவனாக தனது கருத்துக்களை சொல்லக்கூடியவன். அஞ்சானவனை அஞ்சாமல் தனது கருத்துக்களை சொல்லக்கூடியவன் என்று எடுத்துக்கணும். அஞ்சாது சோர்வில்லாத தனது கருத்துக்களை சொல்லக்கூடியவனை, அதுக்கடுத்து அவன் எப்படிப்பட்டவன் என்பதை அடுத்த பகுதியில் சொல்லியிருக்காங்க. இகல் வெல்லல், அந்த சொல்லிய அவன் கருத்திலிருந்து மாறுபட்ட கருத்துக்களை கூறி அவனை வெல்வது இகல் வெல்லல் யாருக்கும் அரிது, யாருக்குமே அரிது, மற்றவருக்கு அரிது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறளை நம்ம என்ன கஸ்பாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அஞ்சாதவனாக சோர்வற்றவனாக தனது கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒருவனை அவன் கருத்திலிருந்து மாறுபட்ட கருத்துக்களை கூறி அவனை வெல்வது என்பது மிகவும் அரிது. அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஒருவன் சோர்வு அறியாதவனாய் தான் கருதியவற்றை நன்கு சொல்ல வல்லவனாக அஞ்சாது அக்கருத்தை சொல்ல வல்லவனாக இருப்பானாயின் அவன் கருத்தை மாறுபாட்டால் வெல்வது என்பது யாருக்கும் அரிதே. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.